வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். கால புருஷனுக்கு மொத ராசி மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி. ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கக்கூடிய ராசிங்க. நல்ல ஆளுமை திறன்ன்றது உண்டு, நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு. பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் அப்படின்றதுல இருப்பாங்க. நிறைய பேருக்கு ஆணையிடணும், ஆர்டர் போடணும், உத்தரவிடணும், அந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். யார்கிட்டயும் அடிமையா வேலை செய்யணும் அப்படின்றது மேஷராசிக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் பியாண்ட் that அந்த மாதிரி வேலை செய்யறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்யறாங்க. ஒண்ணுமே படிக்கல அப்படின்னா கூட ஒரு சின்ன ஸ்தாபனம் அப்படின்னு வச்சு ஒரு வியாபாரம், ஏதோ ஒரு தொழில் அப்படின்னு செஞ்சு அவங்க கிட்ட நாலு பேர் வேலை செய்யற மாதிரி மெயின்டைன் பண்றது மேஷத்துக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சனியை சொல்லிக்கலாம். ஏன்னா சனி தானே மேஜர் பார்ட் உங்க வாழ்க்கையில வந்து உங்களை என்ன சொல்றது, பால் அடிக்க போறாரு, பால் ஆட போறாரு அப்படின்றது. என்னங்க பயமுறுத்துறீங்க? இல்லைங்க, அதுக்கு நிறைய பரிகாரங்களும் இருக்கு. இந்த பதிவினோட கடைசியில சொல்றேன். ஆக்சுவலி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி. சனி பகவான் வந்து பாருங்க கும்பராசியில இருந்து மீனத்துக்கு போறாரு. உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம். சோ சனி விரயஸ்தனியா ஏழரை நாட்டு சனியா வராரு. இப்ப ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது நிறைய மேஷராசி என்பர்கள் பயப்படுறாங்க. ஐயோ ஏழரை நாட்டு சனி ஒன்னும் இல்லாம ஆக்கிடுவாரா அப்படின்றது ஒரு விதத்துல நியாயங்க. பொதுவா வந்து பாருங்க, நீங்க என்ன ஏஜ்ல இருக்கீங்க, இப்ப நீங்க ரொம்ப இளம் வயசுல இருக்கீங்க, டென் பிளஸ் டுவெண்ட்டி பிளஸ் வாழ்க்கையில இப்பதான் ஃபர்ஸ்ட் மொத நம்மளுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா தாராளமா நிறைய விஷயம் பண்ணுவாரு. நிறைய நம்மள பால் மாதிரி தூக்கி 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 போட்டு பந்து ஆடுவாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் இப்ப நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இப்பதான் சனி பகவான் வராரு. ஏழரை நாட்டு சனியினோட ஃபர்ஸ்ட் ரவுண்டு வாழ்க்கையில இப்பதான் ஏழரை நாட்டு சனி பிடிக்குது. அப்ப நம்மளுக்கு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னா நம்ம நள தமயந்தி சரிதம் ஞாபகம் வச்சுக்கலாம். பொதுவா வந்து பாருங்க, இந்த நளமகாராஜாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரு நெருப்பு இல்லாம தண்ணி இல்லாம சமைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு திறமைசாலி. ஆஹ் நல்ல வந்து அழகு, நல்ல அழகா, நல்ல வீர தீரம் எல்லாமே இருக்குமா. இன்னைக்கும் வந்து பாருங்க நலபாகம் அப்படிம்பாங்க. அவரை மாதிரி சமைக்கிறதுக்கு இப்ப வரைக்கும் யாரும் பொறக்கலையா. அப்படிப்பட்ட நளமகாராஜா தமயந்தியை வந்து பாத்தீங்கன்னா சுயம்வரத்துக்கு போவாரு. நளனும் தமயந்தியும் ஒரு அன்னப்பறவை மூலியமா லவ் பண்ணுவாங்க. அதுக்கும் பின்னாடி ஒரு புராதன கதை இருக்கு. அதை வந்து இந்த பதிவுல வேண்டாம், இன்னொரு பதிவுல சொல்றேன். அப்ப சுயம்வரத்துக்கு வரும்போது எல்லாருமே நளனோட ரூபம் கொண்டிருப்பாங்களா. ஆனா தமயந்தி கரெக்டா நளனுக்கு போய் மாலை போடுவா. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நல ரூபம் கொண்டு இருந்ததுல ஒருத்தர் யாரு அப்படின்னா சனீஸ்வரன். சனீஸ்வரனுக்கும் தமயந்தியும் ரொம்ப பிடிக்குமா, அவ்வளோ அழகா இருப்பாளா தமயந்தி. சரி, இப்படி இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு நல்லா ஆண்டு வராங்க. ஒரு அதாவது நாட்டை நல்லா ஆண்டு வராங்க. ஒரு நாள் என்ன பண்றாரு நளமகாராஜா, சிவபூஜை பண்ணும்போது கால் கழுவும் போது அந்த குதி காலை வந்து சரியா தண்ணி ஊத்தி கழுவாம விட்டுட்டாரா. அப்ப அது குதிகாலில் அவர் பிடிக்கணும் அப்படின்றதுனால பிடிச்சது, இல்லைனாலும் சனி வந்து பிடிப்பாரு. சனி பிடிக்கிற காலம், அதனால சனி வந்து அவரை பிடிச்சாரு. பிடிச்சு அவர் என்ன பண்ணாருன்னா, சனி பிடிச்ச கொஞ்ச நாள்ல அவங்க வந்து சூதாடுறாங்க. பக்கத்து நாட்டு ராஜனோட சூதாடி அரசவையை விட்டுடுறாரு. குழந்தைங்க, ஒரு பையன் பொண்ணு, இந்திரசேனன் இந்திரசேனை, இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ந தமயந்தி அவங்க அப்பா ராஜ்யத்துக்கு அமுச்சிடுறா. அமுச்சிட்டு நீயும் போனும் போது நான் வரமாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன். ஏன்னா நலன் மேல அவ்வளோ காதல், ஜென்ம ஜென்மமா தொடர்ற காதல். அப்ப கூட போயிட்டு அவர் கூட கல்லுலையோ முள்ளுலையோ நடக்கிறத பார்த்து நலனுக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. அதனால தமயந்தி தூங்கிட்டு இருக்கும்போது காட்டுல விட்டுட்டு எழுந்து போயிடுவார். எழுந்து போறவரு கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு நாகம் நெருப்புல மாட்டி தவிக்கும். அந்த நாகத்தை வந்து காப்பாத்துவார். காப்பாத்தின பின்னாடி அந்த நாகம் அவரை கொத்திடும். அந்த நாகம் கார்கோடகன். கொத்துன பின்னாடி ஒரு முழுசும் கருப்பாயிடுவார். அப்ப நலன் கேட்பாரு, நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன், ஏன் என்ன கொத்தன அப்படின்னு கேட்கும்போது அந்த விஷம் தாங்கி முழுசும் கருப்பாயிடுவார். நானும் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன், அதனோட அர்த்தம் உனக்கு புரியும் அப்படிம்பாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு கோலத்தோட போய் சமையல் வேலை செய்ய முடியுமா? அப்ப அசிங்கமா கருப்பாயிடுவாரு. ஒரு ராஜ்யத்துல போயிட்டு சமையல் வேலை செய்வார். புரியுதுங்களா? ஏன்னா அவருக்கு தான் நல்லா சமைக்க தெரியுமே, சமையல் வேலை செய்வாரு. அப்படியே அவர் வாழ்க்கை ஓடும். இந்த நளதமயந்தி சரிதம் எதுக்கு சொல்றது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சனி பிடிச்சாரு, சனி வந்து அவங்களுக்கு எடுக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னா எங்கேயோ இருக்கவங்கள எங்கேயோ கொண்டு வந்து விட்டுருவாரு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா இந்த நள தமயந்தி சரிதத்தை சொல்றது. இந்த நலனுக்கு நடந்த நிறைய விஷயம், எல்லா விஷயமும் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல நலனுக்கு அந்த மாதிரி நடந்துச்சு. இந்த காலத்துல நம்மளுக்கு சில விஷயங்கள் நடக்கும். என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஏழு நாட்டு சனி மொதல் ரவுண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன், இருபத்தி மூணு வயசு பையன், அவர் வந்து ஒத்த பையன் வீட்டில், அவங்க அம்மா கூட நல்ல வசதி வாய்ப்பு இருக்க பையன், அம்மா நல்ல பாசமாக வளர்க்குறாங்க. ஒரு குழந்தைன்னா ரொம்ப பாசம் தானே. இப்போ உடனே சிலர் யாரும் கமெண்ட்ல போடக்கூடாது, அப்போ அஞ்சு குழந்தை இருக்குன்னா பாசம் கம்மியாக இருக்குமா? இல்லை, அதாவது அஞ்சு குழந்தைங்க இருக்கும்போது பாசம் எல்லார் மேலேயும் ஈக்குவலாக இருக்கும். ஒன்று இருக்கும்போது உயிராக இருக்கும் இல்லைங்களா? அது டிபெண்ட்ஸ் அப்பான் the mind, அவங்கவுங்களோட மனசை பொறுத்து. அந்த மாதிரி ரொம்ப செல்லம், ஓவர் செல்லம் எல்லாம் வச்சு கஷ்டமே தெரியாம வளர்த்த பையன் படிச்சுட்டான். இப்ப வேலைக்கு போகணும், நல்லா படிக்க வச்சுட்டாங்க. பத்து இடத்துல ரெஸ்யூம் கொடுக்குறா, ரெண்டுத்துல தான் செலக்ட் ஆகுறான். அந்த ரெண்டுத்துல செலக்ட் ஆகுறதும் இவனோட தகுதிக்கு, இவனோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு இல்லை. இருந்தாலும் படிச்சுட்டேன் வேலைக்கு போகணும் அப்படின்னு வேலைக்கு போறான். அங்க வேலைக்கு போனா அங்க ஹையர் அஃபிஷியல்ஸ் இவங்களுக்கு சரியா ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் பயங்கரமா ட்ரீட் பண்றாங்க, அதாவது மட்டமா ட்ரீட் பண்றாங்க. கூட இருக்க கொலீக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேர்ல நல்லா பேசுறாங்க, பின்னாடி ட்ராப் பண்றாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கைனா என்னன்னு சந்திக்கிறான். சாப்பாடு வெளியூர்ல இருக்கு, ஸோ சாப்பாடு சாப்பாட்டு கஷ்டப்படுறான். இங்க அம்மா இங்க தட்டுல தோசை ஆறுற, அதாவது கொண்டு வந்து போட்டா இந்த கடைசி வாய் இருக்கு, கொண்டு வந்து போட்டா ஆறிடுமேன்னு கடைசி வாய் சாப்பிட்ட உடனே குடுகுடுன்னு தூக்கி ஓடி வருவாங்க. அந்த மாதிரி அம்மா. ஆனா அங்க போயிட்டு எதையோ ஒண்ணுத்த சாப்பிட்டு வெளியே வெளியூருக்கு போறான், எதையோ ஒண்ணு சாப்பிட்றான், எல்லா கஷ்டமும் படிக்கிறான், எல்லா கஷ்டமும் படுறான். இது சனி, ஏழரை நாட்டு சனி மொத ரவுண்டா இருந்தா இந்த மாதிரி வரும். இது ஒர்க் ஸ்பாட்ல.
பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான், பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திடுது, பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குது, பொண்ணுனால மனசு கஷ்டப்படுறான், டெய்லி டெய்லி மனசு வந்து ரொம்ப வருத்தப்படுறான். இது வீட்டில் நடக்கும். அம்மாவை நினைச்சு நினைச்சு ஐயோ அம்மா எப்படி நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க, நீயும் உன் சாப்பாடும் அப்படின்னு எத்தனை முறை நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம். இப்ப சாப்பாட்டு கஷ்டப்படுமே. அப்ப அம்மானோட அருமையை சனி பிடிக்க வை புரிய வைப்பாரு, அப்பானோட அருமையை புரிய வைப்பார், காசுனா என்னன்னு புரிய வைப்பார், உலகம்னா என்னன்னு புரிய வைப்பார். தேவையில்லாத மற்ற பொண்ணையோ பையனையோ கண்ணுக்கு தெரியாத கண்மூடித்தனமா நம்பக்கூடாது அப்படின்றத புரிய வைப்பார். ஆக இந்த அத்துணை படிப்பினையும் சனி பகவான் மொதல் ரவுண்ட்ல வந்தார்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கும் மேல சாப்பாடு கரெக்டா டைம்க்கு சாப்பிடணும், இல்லைன்னா இந்தந்த மாதிரி நோய்கள் வரும், இந்தந்த மாதிரி உடல் உபாதைகள் வரும், இதையும் புரிய வைப்பார். புரியுதுங்களா? சோ அந்த காலத்துல நலனுக்கு என்ன பண்ணாரு, இந்த காலத்துல இப்படி பண்ணுவார். ஆக மொத்தம் இந்த உதாரணம் உங்களுக்கு இதுக்காக தான் சொன்னேன். இது மொதல் ரவுண்டா இருக்கு அப்படின்னா, ரெண்டாவது ரவுண்டு ஆல்ரெடி எங்க வாழ்க்கையில ஒரு முறை ஏழரை நாட்டு சனி வந்துருச்சுங்க. எனக்கு அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகுது. இப்போ எனக்கு ரெண்டாவது ரவுண்டு வருது. அது என்ன சனி? ஃபர்ஸ்ட் விரைய சனி, சின்ன ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வர்றது விரைய சனி. இப்போ நடுவில் மிடில் ஏஜ் வர்றது ரெண்டாவது ரவுண்டு வர்றது என்ன சொல்லுவாங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கு சனி காலகட்டத்தில் நிறைய கிளைண்ட்ஸ் என்ன கேட்பாங்க அப்படின்னா வந்து, மேடம் இந்த பொங்கு சனியும் போது சனி பகவான் நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாராமே, சனி வந்து எந்த கெடுதலுமே செய்ய மாட்டாராமே அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் உண்மை இல்லை. சனி பகவான் வந்து பாருங்க என்ன ஆல்ரெடி வந்துட்டாரு, உன்னை தீட்டி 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 ஒரு முறை வைரமாக்கிட்டாரு. இப்ப தீட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உன்னை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடத்துல செதுக்குனா மட்டும் போதும். அப்ப அவரு பிரச்சனைகள் சின்ன சின்னதா கொடுப்பாரு. அதுக்கும் மேல நீ வந்து இதை ஒரு உதாரணமா சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து டெல்லியில படிச்சேன். இப்ப டெல்லியில நான் திருப்பி போயிட்டு ஆஹ் இப்ப நான் டிகிரி முடிச்சு ஏறக்குறைய பதிமூணு வருஷம் ஆகுது. இப்ப பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டெல்லி இப்ப நான் திருப்பி போனா எனக்கு டெல்லி ரொம்ப சாதாரணம். எனக்கு நான் அங்கேயே தானே பிளஸ் ஒன் பிளஸ் டூ ரெண்டு ரெண்டு வருஷம் அங்கேயே இருந்து படித்தேன். அப்ப எனக்கு டெல்லி வந்து பழக்கப்பட்ட இடம் தானே, நான் ஈஸியா போய் சர்வை பண்ணல. அதே மாதிரிதான் இப்ப இந்த ஆல்ரெடி ஒரு முறை சனி பகவான் வந்துட்டாரு. அவர் எந்தெந்த விதத்துல என்னென்ன பிரச்சனைகள் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியும். அப்ப அந்தந்த விதத்துல நான் உஷாரா இருப்பேன். ஃபர்ஸ்ட் விஷயம், காசா பெருசா செலவு பண்ண மாட்டேன். அடடா ஏழரை நாட்டு சனிப்பா, தேவையில்லாம காசு செலவு பண்ணி அப்புறம் நம்மளுக்கு வந்து கஷ்டம் ஆயிடும். செலவா ஐயோ பெருசா செலவு பண்ணா அவர் வந்து நம்மளை வந்து ஆஹ் கடன் வாங்க வச்சுடுவார். கடனா ஐயோ வாங்கக்கூடாது, வாங்கினா அவர் திருப்பி செலுத்த முடியாம கஷ்டப்பட வைப்பார். ஸோ இந்த நாலேஜ் எல்லாம் எனக்கு ஆல்ரெடி இருக்கு. அப்ப நானே உஷாரா நடந்துப்பேன். அதுக்கும் மேல அவர் செதுக்குறதுன்றது நிறைய இருக்காது. அப்ப அவரும் படிப்பினை ஏற்படுத்துறது, படிப்பினை சொல்லி கொடுக்கறதுன்றது அவருக்கும் நிறைய இருக்காது. அப்ப அவரும் கம்மியா தான் பிரச்சனைகளை கொடுப்பார். புரியுதுங்க? இது பொங்கு சனி. பொங்கு சனியில பெருசா வந்து ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்றது கிடையாது, கவலைப்பட வேண்டாம். ஆஹ் அதுக்கு ரெண்டு காரணமும் நான் சொல்லிட்டேன், ரெண்டு விதத்துலயும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மூணாவது வந்து பாருங்க தங்கு சனி. தங்கு சனின்னா என்னன்னா, இப்போ வந்து ஒரு எல்டர்லி பீப்புள்ஸ் ஒரு sixty sixty five plus seventy இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு சனி மூணாவது ரவுண்டு வருவார். அந்த மூணாவது ரவுண்டு வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உபாதைகள் அப்படின்றது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் ஏற்படுத்துவார். பொதுவாக சனியினோட டார்கெட்டட் ஏரியா ஜாதகத்துல உடம்புல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் சனியினோட டார்கெட்டட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பாருங்க, பெரியவங்கெல்லாம் காலில் தங்க கொலுசு போடுறது அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்வர்ணம் குருனோட அம்சம், குருக்கும் சனிக்கும் பெருசா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது கிடையாது. சனிக்கும் சுக்கிரனுக்கும் தான் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப், ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப். அதனால போட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம நேரா திருப்பி டாபிக் வரலாம். அது என்ன அப்படின்னா, அந்த இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் சனியினோட அம்சம்ன்றதுனால அந்த இடுப்புல இருந்து கால் வர வரைக்கும் விரல் வரைக்கும் இருக்கிற எலும்புகள்ல உபாதை, கால் வலி, குதிகால் வலி, முட்டி வலி, முட்டியில வந்து ஆஹ் முட்டி முழுசும் தேஞ்சு போச்சு, ஆப்ரேஷன் பண்ணோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவார். இது மட்டும் இல்லாம உடல்ல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட ஒரு ஆதிக்கம் தான். அப்ப டிஸ்க் ப்ரோலாப்ஸ், இடுப்பு வலி, கழுத்து தண்டு ஆஹ் வலி, கழுத்து தேய்மானம், முதுகு தண்டு வட வலி, இப்படி நிறைய விஷயத்த கொடுப்பார். அதுக்கும் மேல நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அவர் கொடுப்பார். சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அது அது சனி சந்திரனும் கொடுப்பாரு, சனி பகவானும் கொடுப்பார். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும். இப்போ இந்த தங்கு சனி வயதானவர்கள் அவங்க கேட்பாங்க, மூணாவது ரவுண்டு சனி வரவங்க, இது வந்து எங்களுக்கு மாரக தசை ஆயிடுமா, இந்த சனி காலத்துல நாங்க இறந்துருவோமா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, அதுவும் உண்மை கிடையாதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மாரக தசையா இருக்கு, இந்த காலத்துல உங்க விதி முடியணும்னு உங்க ஜாதகத்துல இருந்தாதான் அது நடக்குமே தவிர, பொதுவா சனி விதி கிரகம் தான். ஆனா அவர் ஆயுஷ முடிக்க மாட்டார். அவர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்தை தடுத்து நிக்க நிறுத்த மாட்டாரு, கல் குழந்தை பிறப்பை தடுத்து நிறுத்த மாட்டார். அது மூலியமா விரையங்க, அது மூலியமா பிரச்சனைகளை தான் கொடுப்பார். புரியுதுங்களா? சோ இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விரய சனி, பொங்கு சனி, தங்கு சனி, இது மூணுத்தை பத்தியும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பயிற்சி. குரு பயிற்சியினோட இம்பாக்டும் இருக்கு. குரு பயிற்சின்னு ஆல்ரெடி சொன்ன மே மாசம் பதினாலுல நடக்க போகுது. இப்போ உங்களுக்கு குரு பகவான் எந்த பாவத்துல போறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தன குடும்ப வாக்குஸ்தானம், நல்ல பிளேஸ்ல இருந்தாரு, பார்வையும் நல்லா இருந்துச்சு. இப்ப மூணாம் பாவத்துக்கு போறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு போறாரு. அதாவது ரிஷபம் டு மிதுனம் உங்களுக்கு இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குருவுக்கு அவ்வளவு பலம் கிடையாதுங்க. சனி பகவான் அங்க இருந்தா தான் பலம். அப்ப இது ஒரு பெருசா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது, பெருசா நெகட்டிவ் கிடையாது, கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி எங்க போறாங்க அப்படின்னா, ராகுவும் கேதுவும் லெவன் அண்ட் ஃபைவ் போறாங்க. ராகு லெவன் ஓகே, பிரச்சனை கிடையாது. எப்படின்னா அவர் நல்ல லாபஸ்தானத்துல ராகு. பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஜோதிடத்துல, அதாவது சுபஸ்தானத்துல ஒரு அசுப கிரகங்கள் இருக்கும் போது ஒரு அபரிவிதமான நன்மைகளை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல ராகு லெவன்த் பிளேஸ், லாபஸ்தானத்துல ராகு. பொதுவாகவே இங்க ஒரு ஜாதகத்துல லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா எங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, எங்க அப்பா வந்து ரொம்ப சூப்பராக astrology பார்ப்பாங்க. ஒரு பை ப்ரொஃபஷன் வந்து அஸ்ட்ராலஜர் கிடையாது, பை ப்ரொஃபஷன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸில் அட்வர்டைஸ்மெண்ட் மேனேஜராக இருந்தார். பட் எங்களை மாதிரியே தான் பேஷன் எங்கள் அப்பாவுக்கு astrology. இப்போ நானும் by profession doctor, passion astrology. அந்த மாதிரி பாருங்க. இப்போ எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே astrology தெரியும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா advocates, doctors, software engineers, M S இதுதான். ஸோ இப்படி அஞ்சு பேர் எங்கள் நாங்கள் எங்கள் வீட்டில் அஞ்சு பேரும் நல்ல ஹைலி குவாலிஃபைடு, அஞ்சு பேருக்கும் astrology அப்படின்றது தெரியும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பிளானட்ஸ் நெவர் சே லை அப்படிம்பாங்க. கிரகங்கள் எப்பயுமே பொய் சொல்றது இல்லை, கிரகங்கள் எப்பவுமே பொய்ப்பதில்லை அப்படின்றது சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு எல்லாருமே astrology சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தா, அதுக்கப்புறம் நாங்கள் astrology ஒரு ரிசர்ச் அப்படின்றது பண்ணோம். அது நிறைய நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்ஸ் ஓரியன்ட் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். சரி, ஓகே, இப்போ அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ வந்து பாருங்க, இந்த எதுக்கு நான் இதை சொல்ல வரேன், அதாவது பதினோராம் பாவம் ராகுக்கு எங்கள் அப்பா எப்பயுமே சொல்லுவாங்க, பதினோராம் பாவத்துல சனி இருந்தா கட்டுக்கட்டா சம்பாதிக்கலாமா, கட்டுக்கட்டா பணம் வச்சுட்டு இருக்கலாம். பதினோராம் பாவத்துல ராகு வந்தாருன்னா மூட்டை மூட்டையா பணம் வச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சா பத்தாயிரம் ரூபாய் வருமா பதினோராம் பாவத்துல லா ராகு சுக்ரன் அதெல்லாம் இருந்தா. ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு பெரிய ஃபேவரபிளான விஷயம். ஆஹ் அது அவர் வந்து நம்ம சனி கொஞ்சம் கெடுப்பாரு, அவர் கொஞ்சம் கொடுப்பாரு, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது, அந்த கேது அஞ்சாம் பாவம் அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னாங்க, ஆஹ் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது இருக்கிறது அப்படின்றது நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுக்கும் பெருசா வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்காதுங்க. ஒரு மிஸ்மேட்ச் ஆகும். நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அவங்க ஒண்ணு செய்வாங்க. இப்ப எல்லா பிள்ளைங்களும் அப்படிதான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா நேரமும் அப்படிதான் இருக்காங்க. பட் பியாண்ட் that அதெல்லாம் கொஞ்சம் துக்கலா இருக்கும், ஒரு கல்லு மிச்சமாவே இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க மாத்தி செய்யறது. அம்மா இந்தம்மா தயிர் சாதம் சாப்பிடுமா ரொம்ப நல்லது, அம்மா நீ என்னம்மா சாதம் சாப்பிட சொல்ற, தயிர் சாதம் சாப்பிட சொல்ற, அப்பா அந்த தயிர் சாதம் எனக்கு வேணாம்மா, சாம்பார் சாதம் சாப்பிடு அப்படின்ற மாதிரி. இது நான் விளையாட்டா சொல்றேன். அந்த மாதிரி பிள்ளைங்களோட ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப வீ ரொம்ப வியர்டா இருக்கும். பட் ஓகே, கவலைப்படாதீங்க, அதை பத்தி யோசிக்க வேணாம். ஆஹ் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து கேது சரியில்லை அப்படின்னா அதுக்கு பரிகாரங்கள் அப்படின்றது இருக்கு. என்ன பரிகாரம் அப்படின்றது நான் கடைசியில சொல்றேன். ஸோ அது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் ஒரு நெகட்டிவ். குரு ஓகே, சனி பகவான் பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். சனியினோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாம் பாவத்துல விழுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி, சனியினோட பார்வை விரைய சனி அந்த குடும்பத்துல பெருசா நிம்மதி சந்தோஷம் எல்லாமே குறையும், குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். ருணரோக சத்ருஸ்தானத்துல வந்து ஆறாம் பாவத்துல சனியினோட பார்வை விழுது. அப்ப ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும், நிறைய கடன் வாங்க வைப்பாரு. புதுசு புதுசா நோயை எதிராளிக எங்க இருந்து முளைக்கிறாங்கன்னே தெரியலப்பா, நான் என்னமோ சிவனேன்னு இருக்கேன், நான் என்னமோ தேமேன்னு இருக்கேன், எனக்கு நிறைய எதிராளிகள் அப்படின்ற மாதிரி வரும். பாக்கியஸ்தானத்துல விழுது விழுது சனியனோட பார்வை. அப்போ வந்து பாருங்க, எனக்கு நிறைய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு விதி வழி பிராப்தம் இருக்கு, ஆனா சனி பகவான் அதை கெடுக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ நான் இந்த சனி, குரு, ராகு, கேது பத்தி ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன நடக்குது, அதனோட இம்பாக்ட்ஸ் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணணும்? ஏழு நாட்டு சனி, ஏழு நாட்டு சனியை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்க விரைய சனியில இருக்கீங்க, இப்போதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு அப்படின்னா கண்டிப்பா பசிஃபை பண்ணியே ஆகணும். என்ன பண்ணலாம்? நல தமயந்தி கதை உங்களுக்கு சொன்னேன். இந்த நல தமயந்தி கதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இதை கேட்கிற மேஷராசி அன்பர்கள், இந்த பதிவை பார்க்குற மேஷராசி அன்பர்கள் இந்த நல தமயந்தி சரியத்தை கேட்கிற பாக்கியத்தை பெறுவாங்க. அப்ப சனி அங்க பிரீத்தி ஆவான். அதுக்காக நல தமயந்தி சரிதத்தை சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி நல தமயந்தி சரிதமே நாங்க உங்களுக்கு இந்த பதிவுல கொடுக்குறோம். நீங்க என்ன பண்ணுங்க, எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மனசு கஷ்டம் இருக்கோ அந்த நல தமந்தி தமயந்தி சரிதத்தை நீங்க போட்டு கேளுங்க. போட்டு கேட்கும் போது சனி பகவான் பிரீத்தி ஆவான். நான் உங்களுக்கு சரிதமாவே அது சொல்றேன். சரிங்களா? நீங்க அதை போட்டு கேளுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் சனியை பிரீத்தி பண்றதுக்கு, அது வந்து ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி எதுவா இருந்தாலும் அந்த சரிதத்தை நீங்க கேட்கும் போது சனி பகவான் பிரீத்தி ஆவாரு. இது நலனுக்கு சனி மகாராஜா, அதாவது நல மகாராஜாக்கு சனி பகவான் கொடுத்த வரம். யாரெல்லாம் உன் கதையை கேட்கிறாங்களோ அவங்கள நான் கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சனி சுயமா சொல்லியிருக்காரு. மனுஷங்க சொன்னா மீறிடுவோம், மற்ற கிரகங்கள் சொன்னா கூட நம்ம யோசிக்கலாம். சனி சொல்லும் போது நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் நீதிமான். ஒரு வார்த்தை சொன்னா அதை மீற மாட்டா, சத்தியம். அந்த வார்த்தை வந்து கடைசி வரைக்கும் சத்தியத்தை மெயின்டைன் பண்ணுவான். சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரை சொல்லலாம். ஒன்று ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, இன்னொன்னு சனி சனி. சரிங்களா? ஸோ அது அந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஓகே, அப்ப நம்ம நலதன் தமயந்தி சரிதத்தை பாராயணம் பண்றது மூலியமா சனியினோட பிரீத்தி ஆவாரு, சனியினோட ஒரு கன்சர்னு கிடைக்க பெற முடியும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம ஹானஸ்டா இருக்கிறது மூலியமா, ரொம்ப ஹானஸ்டா நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சின்சியரா, ஹானஸ்டா, டெடிக்கேட்டடா செய்யறோம் அப்படின்னா சனி பகவான் நம்மளை கெடுக்க மாட்டார். ஓகேங்களா? இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல பரமேஸ்வரனோட வழிபாடு இருக்கு, ஹனுமனோட வழிபாடு இருக்கு. ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணலாம். ஓகே, இப்ப கேது வந்து அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. இந்த கேத்துவை பசிஃபை பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தெரு நாய்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு உணவு கொடுங்க. சாப்பிட்டுட்டு எச்சியை கொண்டு போய் போடக்கூடாது. ஸ்ட்ரீட் டாக்ஸ் நம்ம வீட்டாண்ட வந்துச்சுன்னா கோல் எடுத்து அடிக்கிறது, சுடுதண்ணி ஊத்துறது, அந்த மாதிரி என்னோட பதிவு கீழே ஒருத்தவங்க கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரிலாம் போடுறாங்க மேடம், அதை செய்யணுமா செய்யக்கூடாதான்றது ஆஹ் நீங்க அதுக்கு பத்தி விளக்கம் கொடுங்க அப்படின்னாங்க. அதுக்கு நான் ஒரு விளக்கம் வந்து ஒரு ஆன்மீக வீடியோவே கொடுத்தேன். ஸோ பியாண்ட் that இது வந்து பாருங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு உயிரினம் அதை வதைக்கக்கூடாது. முக்கியமாக ரோடு நாய்களை நீங்கள் வதைக்கிறீங்க அப்படின்னா மேஷமாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் செய்யக்கூடாது. மேஷமாக இருக்கீங்கன்னா அஞ்சாம் பாவத்தில் கேது, நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். ஸோ ரோட் நாய்களுக்கு உணவளிங்க. இல்லைன்னா வீட்டில் டாக்ஸ் வளர்க்கலாம். வீட்டில் டாக்ஸ் வளர்க்குறீங்கன்னா கோல் எடுத்து அடிக்கக்கூடாது, அதை வந்து பாசமாக பார்த்துக்கணும். குழந்தைங்க சேட்டை பண்ணுது அப்படின்னா கூட பாசமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கேதுக்கு உன்னதமான பரிகாரமாக இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஒரு நன்மைகள் வரும், என்னென்ன மாதிரி விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், அதே மாதிரி என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத சொல்லியிருக்க. இந்த எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத தெளிவா புரிஞ்சிட்டு பரிகாரத்தை பண்ணும்போது மேஷம் இந்த வருடம் ஸ்மூத்தா போயிடும். வாழ்த்துக்கள்.